Praise the Lord. மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எண்பத்தி ஓராவது வசனம். உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். இது ஒரு கத்திரி வெயில் என்று சொல்லுவார்கள். ரொம்ப அதிகமான வெயில் டைம். ஆனால் ஆண்டவருடைய பெரிய கிருபையினால் நமக்கு கர்த்தர் மழையை கொடுத்துட்ருக்கிறார். அழகான மழை. நமக்கு இப்போ உடல்நிலைக்கு என்ன தேவையோ, மரஞ்செடி கொடிகளுக்கு, மிருகங்களுக்கு, வயல் நிலங்களுக்கு என்ன தேவையோ அவ்வளோ அழகான ஒரு மழையை கர்த்தர் கொடுத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய ஆத்மாவுக்கு ஒரு சில ஆசீர்வாதங்கள் தேவைப்படுகிறது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு மனசில் சந்தோஷம் வேணும், ஒரு சிலருக்கு நிம்மதி வேணும், ஒரு சிலருக்கு அமைதி வேணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஏக்கங்கள் இருக்கும், தாகம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கும். சிலர் தேவ சித்தத்தைப்படி கேட்பார்கள், சிலர் மன விருப்பத்தைப்படி கேட்பார்கள், சிலர் மற்றவர்களை பார்த்து எனக்கு அப்படி வேண்டும் இப்படி வேண்டும் என்று கேட்பார்கள். இயேசுவின் நாமத்தினால இந்த வசனம் சொல்லுகிறது, உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது. எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்களேன். பஸ்ஸில் கூட்டமாக போகிறோம், ட்ரெயினில் கூட்டமாக இருக்குது. இயேசுவின் நாமத்தினால மிகப்பெரிய ஒரு ஒரு ஏக்கம் அந்த நேரத்தில் நமக்குள்ளே உருவாக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் மனசு அவ்வளோ தவிக்கும். எப்படியாவது ஒரு அற்புதம் நடக்காதா, அதிசயம் நடக்காதா? உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, அன்பு பிள்ளைகளே, தேவஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய விசேஷித்த ஆசீர்வாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வலம் வருவதற்கு, என்னுடைய வாழ்க்கையில் வலம் வருவதற்கு நாம் ஒருமித்து தேவனுடைய சமூகத்தில் கேட்க வேண்டிய ஒரு விஷயந்தான் இந்த இடத்துல பக்தன் சொல்லுகிறார். உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது. ஆமீன். உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது. மிகப்பெரிய ஒரு ஏக்கத்துடனும் தாகத்துடனும் புலம்பலுடனும் நாம் ஆண்டவருடைய அன்புக்குள்ளே நெருங்க வேண்டும். அவருடைய பரிசுத்த கிருபைக்காக ஏங்க வேண்டும். அந்த ரட்சிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்தது நடக்க போகிற சம்பவங்களெல்லாம் கர்த்தர் பேச ஆரம்பிப்பார். யார் யாருக்கு பேசுவார்? யாரெல்லாம் உண்மையாகவே ஆண்டவருக்கு பயந்து அவருடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அது ஜெப நேரத்தில் மாத்திரமல்ல, ப்ரேயருக்கு வரும்போது மாத்திரமல்ல, எங்கேயாவது கூட்டம் நடக்கும்போது மாத்திரமல்ல, எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் கர்த்தரை குறித்தான பயம் நமக்குள்ளே இருக்கணும். கர்த்தரை குறித்தான பயம் நமக்குள்ளே இல்லை அப்படின்னு சொன்னால் அதில் நன்மையே பார்க்க முடியாது. இயேசுவின் நாமத்தில் நான் ஒன்று சொல்லுகிறேன், உம்முடைய இரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய நாம மகிமைப்படுத்தக்கதாய் கர்த்தருடைய ரட்சிப்புக்காக நம்ம காத்திருந்தா உங்களுடைய கடன் பிரச்சனைகளும் மாறும், பண பிரச்சனைகள் மாறும், பிஸ்னஸில் ஒரு அற்புதம் நடக்கும், குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்கும், பிரிந்த குடும்பம் இணையும், சபையிலிருந்து பிரிந்து போனவர்கள் இணைவார்கள். எல்லா விஷயத்திலையும் ஒரு ஆசீர்வாதங்களும் ஐஸ்வர்யங்களும் ஓடி வரும். தேவனுடைய சமாதானத்தின் ஆசீர்வாதம் நிறைவாய் கடந்து வரும். இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க. உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது. ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீர் அற்புதம் செய்யும். உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது. இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.